வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களை, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அபூர்வமான மற்றும் அதிக விலை போகக்கூடிய 5 ரூபாய் நாணயங்களை பற்றியும் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறையா வகையான தகவல்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நிறையா சேகரிப்பாளர்கள் இப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய நாணயங்களாக இருக்கணும், அதே நேரத்தில் கொஞ்சம் அபூர்வம் தன்மை நிறைந்த நாணயங்களாக இருக்கணும். அப்படிப்பட்ட நாணயங்கள் ஏதாவது இருக்கானுங்கிற மாதிரி நிறைய நபர்கள் கேட்குறீங்க. அப்படிப்பட்ட நாணயங்களை பற்றி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீரீஸில் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதில் 5வது பார்ட்லாம் வந்து இதுங்க. இதில் நம்ம முதல் பார்க்க இருக்கக்கூடிய நாணயம் வந்து இங்கே இருக்கு பாருங்கள். இது தாதாபாய் நவ்ரோஜி கமமரேட்டிவ் காயின்ங்க. இந்த நாணயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2003 முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. இது ஒரு கமமரேட்டிவ் வகையை சேர்ந்த நாணயங்களுங்க. இந்த நாணயங்களோட உலோக அமைப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா செம்புனிக்கல் கலவையினால் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயத்தோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 9 கிராமுங்க. தாதாபாய் நவ்ரோஜிங்கிறவர் இந்தியாவின் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவருங்க. இன்னைக்கு இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சிங்கிறது ஒரு பெரிய கட்சியாக வளர்ந்து நிற்கிதுங்க. இந்த கட்சியை துவங்கினது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் ஒன்றிணைந்து தாங்க துவங்கினாங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த நபர் தாங்க வந்து இந்த தாதாபாய் நவ்ரோஜி. இவரை வந்து பார்த்தீங்கன்னா இந்திய காங்கிரஸ் கட்சி துவங்கினதில் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய காங்கிரஸ் கட்சியில் பலமுறை தலைவராக இருந்திருக்காரு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலை சிறந்த கல்வியாளர், ஒரு பொருளாதார நிபுணர்னு வந்து சொல்லலாங்க. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் என்னென்ன விதத்தெல்லாம் நம்ம நாட்டில் இருந்து என்னென்ன விதத்தெல்லாம் வந்து சுரண்டுறாங்கிறத வந்து ஒரு புத்தகமே வந்து எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தின் பெயர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் இந்தியாவின் வறுமையுங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து வருவாங்க. அந்த புத்தகத்தோட முகப்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது, பார்த்துக்கோங்க. இவர் பிறந்தது 1825ங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா 1917 வரைக்கும் வந்து வாழ்ந்திருக்காருன்னே வந்து சொல்லலாங்க. இவர் மறைந்தாலோ இவரோட புத்தகத்தின் மூலம் ஆங்கிலேயர்கள் நமக்கு என்னென்ன விதத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா தொல்லைகள் கொடுத்துருக்காங்க, மற்ற நிறையா வகையான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புத்தகத்தின் வாயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கிடுவீங்க. இப்படி நிறையா வகையான சிறப்புக்குரிய இந்த தாதாபாய் நவ்ரோஜியோட வரலாறுகள் இந்திய மக்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கிறதுங்கிறதுக்காக தான் இது போன்ற நாணயங்களின் மூலம் இவரோட வரலாறுகளோடு சேர்த்து வந்து அச்சடிக்கிறாங்களே வந்து சொல்லலாம். அதனால நாணயங்கள் மட்டும் சேர்க்காம நாணயங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எக்கச்சக்க வகையான வரலாறுகளோ அவங்களோட உழைப்பையோ பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாணயங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய 3 நாணய சாலைகளில் வந்து அச்சடித்திருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மும்பையில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் அந்த நாணயங்களில் வைர குறியீடு இருக்கும். இதே வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர குறியீடு இருந்தால் அந்த நாணயங்கள் ஹைதராபாத்தில் அச்சடிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். கொல்கத்தாவில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் எந்த ஒரு குறியீடுகளும் இருக்காதுங்க. இந்த நாணயங்கள் இந்த 3 நாணய சாலைகளில் அச்சடிக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த நாணயத்திலே வந்து பார்த்தீங்கன்னா வைர குறியீடுகள் இருக்குது. இது எதை குறிக்கிறதுனா மும்பையில் அச்சடிக்கப்பட்டிருக்குங்கிறத குறிக்குதுங்க. இந்த நாணயங்களோட முனைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா செக்யூரிட்டி எழுதாடப்பட்டிருக்குங்க. அதாவது செக்யூரிட்டி எழுதுங்கிறது இங்கே பாருங்கள். ஏன்னா நாணயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாணயங்களில் ஒரு செக்யூரிட்டி எழுத்துக்கு வந்து வித்தியாசமாக இருக்கும்.
இங்கே இருக்கக்கூடிய 5 ரூபாய் நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மலான நாணயங்களுங்க. இதே வலது புறத்தில் இருக்கக்கூடிய நாணயங்களை வந்து பாருங்கள். என்னப்பா பார்க்குறதுக்கு ரெண்டும் சேமாக தானே இருக்குது, இதில் என்ன வித்தியாசங்கள் இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நம்பணும் முக்கியமான ஒரு வித்தியாசம் இருக்குங்க. நாணயத்தின் முன்பக்கமான அந்த அசோக எம்பளம் பக்கத்தை வந்து ரெண்டு நாணயங்களையும் வந்து பாருங்கள். அந்த எல்லையோர பகுதிகளில் ஃபுல்லாக ரவுண்ட் ரவுண்டாக இருக்குங்க. மொதல் நாணயத்தில், ரெண்டாவது நாணயத்தில் அது இல்லை. நான் இங்கே அம்பு குறியிட்டு காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இது எதை குறிக்குதுன்னா ரெண்டாவது நாணயம் வந்து ஒரு மியூல் நாணயங்கள்ங்க. அதாவது நாணயத்தின் முன்பக்கம் ஒரு நாணயத்தின் சாயலாவோ நாணயத்தின் பின்பக்கம் வேறு ஒரு நாணயத்தின் சாயலாவோ இந்த கலவைகள் மூலம் உருவாகக்கூடியதாக வந்து இது போன்ற மியூல் நாணயங்கள். அதனாலேயே இந்த மியூல் நாணயங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லெவலில் மதிப்பு இருக்குங்க. இந்த நாணயங்கள் பொது உபயோகத்தில் இன்னைக்கு வரைக்கும் இருக்குங்க. அதனால தான் இது போல் நாணயங்கள்லாம் உங்கள்கிட்ட கிடைச்சா நிச்சயம் வந்து தவற விடாதீங்கன்னு நான் சொல்ல. அதிகபட்சம் உங்கள் சேமிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாணயங்களை வச்சுக்கோங்க. அப்போ இந்த மியூல் நாணயங்களானது 2 நாணயங்களின் கலவைகள்னு சொல்லியாச்சு. நாணயத்தின் பின்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 நாணயங்களும் தாதாபாய் நௌரோஜி படம் தான் இருக்குது. அப்போ நாணயத்தின் முன்பக்கமான அதாவது அசோக எம்பளம் பக்கம் எந்த நாணயத்தின் கலவையில் உருவாகிருக்குன்னு கேட்டிங்கன்னா 2001 வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய பகவான் மகாவீர் நாணயத்தோட முன்பக்கமும் இந்த நாணயத்தின் முன்பக்கமும் சேமாக இருக்குங்க. இப்படி இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமான நாணயங்கள் நிறையா இருக்குங்க. இந்த மாதிரி நாணயங்களோட தகவல்கள்லாம் நீங்கள் தமிழில் தெரிஞ்சுக்கணும்னா நிச்சயமாக நீங்கள் பார்க்க வேண்டிய சேனல் Indian Hobby Tamil சேனலாங்க. சரி, இது போன்ற மீள் நாணயங்கள் எந்த லெவலுக்கு மதிப்புமிக்க நாணயங்களாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா பாம்பே ஆக்ஷனுங்கிற ஒரு இணையதள ஏல நிறுவனம் மூலம் கொஞ்ச ஆண்டுகளுக்கு முன்னாடி விற்பனை ஆயிருக்குங்க. 1200லேருந்து 1500 போகும்னு எதிர்பார்க்கப்பட்டு அதே போல் விற்பனையும் ஆயிருக்குங்க. அதற்கு நேரம் நான் அம்பு குறியிட்டு காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்படி இந்தியாவில் நிறைய வகையான நாணயங்கள் பெரிய லெவலில் விற்பனை ஆகிக்கிட்டு தாங்க இருக்குது. இதெல்லாம் நீங்களும் புரிந்துக்கிட்டு இந்த மாதிரி பிரித்து விற்பனை செய்ய பாருங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்கள். இது போல காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.